ஹாய் ஹலோ வணக்கம். 135 ரன் வித்தியாசம் தென்னாப்பிரிக்காவை வீழ்த்தின இந்திய அணி டி20 தொடரை கைப்பற்றி சாதனை பண்ணியிருக்காங்க. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான கடைசி டி20 போட்டியில இந்திய அணி 135 ரன்கள் வித்தியாசத்துல வரலாற்று வெற்றியை பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த வெற்றியின் மூலமா இந்திய அணி 4 போட்டிகள் கொண்ட டி20 தொடரை 3-1 அப்படிங்கிற கணக்குல கைப்பற்றி சாதனையும் படைச்சிருக்காங்க. தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான கடைசி டி20 போட்டியில இந்திய அணி விளையாண்டாங்க. இந்த போட்டியில டாஸ் வென்ற இந்திய அணி முதல்ல பேட்டிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 20 ஓவர்ல ஒரு விக்கெட் இழப்புக்கு 283 ரன்களை குவிச்சாங்க. இந்திய அணியோட இளம் வீரரான திலக் வர்மா 47 பந்துகள்ல 10 சிக்ஸ் 9 பவுண்டரி உட்பட 120 ரன்களும், சஞ்சு சாம்சன் 56 பந்துகள்ல 9 சிக்ஸ் 6 பவுண்டரி உட்பட 109 ரன்களும் குவிச்சிருந்தாங்க. ரெண்டாவது விக்கெட்டுக்கு இணைஞ்ச சஞ்சு சாம்சன் திலக் வர்மா ரெண்டு பேரும் 86 பந்துல 210 ரன் பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. இதை தொடர்ந்து 284 ரன்கள் அப்படிங்கிற இமாலய இலக்கோட தென்னாப்பிரிக்கா அணி களமிறங்கினாங்க. இந்திய அணி தரப்புல ஹர்தீப் சிங் முதல் ஓவர் வீசினாரு. இந்த ஓவர்ல மூணாவது பால்லயே ஹென்ரிக்ஸ் டக் அவுட் ஆகி வெளியேற ஹர்திக் வீசின ரெண்டாவது ஓவர்ல ரிக்கல்டன் ஒரு ரன்ல ஆட்டம் இழக்கிறாரு. இதனால தென்னாப்பிரிக்கா அணி ஒரு ரன்னுக்கு 2 விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. அப்போ ஸ்டம்ப்ஸ் மார்க்ரம் கூட்டணி இணையறாங்க. அப்படியே மூணாவது ஓவரை வீச ஹர்தீப் சிங் வராரு. அந்த ஓவர்ல அஞ்சாவது பந்துல மார்க்ரம் 8 ரன்களுக்கு ஆட்டம் இழக்க அடுத்த பந்துலயே கிளாசன் டக் அவுட் ஆகி வெளியேறிடுறாரு. இதனால 3 ஓவர்லயே தென்னாப்பிரிக்கா அணி 10 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்து தவிக்கிறாங்க. இதை பார்த்த தென்னாப்பிரிக்க ரசிகர்கள் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறமா ஸ்டம்ப்ஸ் மில்லர் கூட்டணி இணைஞ்சு அஞ்சாவது விக்கெட்டுக்கு 86 ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. மில்லர் 36 ரன்லையும் ஸ்டம்ப்ஸ் 43 ரன்லையும் அடுத்தடுத்த பந்துகள்ல ஆட்டம் இழக்கிறாங்க. தொடர்ந்து வந்த யான்சன் மட்டும் அதிரடியா 6 பவுண்டரி விளாச தென்னாப்பிரிக்க அணி 131 ரன்களுக்கு 8 விக்கெட்டுகளை இழந்து களத்துல இருந்தாங்க. இறுதியா 18.2 ஓவர்கள்ல 148 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகிடுறாங்க. இது மூலமா இந்திய அணி 135 ரன்கள் வித்தியாசத்துல அபார வெற்றியை பெற்று சாதனை படைச்சிருக்காங்க. இந்திய அணி தரப்புல ஹர்தீப் சிங் 3 விக்கெட்டும் வருண் சக்கரவர்த்தி மற்றும் அக்ஷர் பட்டேல் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தாங்க. இந்த வெற்றியின் மூலமா 4 போட்டிகள் கொண்ட டி20 தொடர 3-1 அப்படிங்கிற கணக்குல இந்திய அணி கைப்பற்றி சாதனையும் படைச்சிருக்காங்க. அதே மாதிரி தென்னாப்பிரிக்க அணி டி20 உலகக்கோப்பை தொடருக்கு அப்புறமா விளையாடின 3 டி20 தொடர்கள்ல ஒண்ணுல கூட வெல்லவே இல்லை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.